முதல்வர் ஸ்டாலின் அவர்களது மூத்த மருமகன் சபரீசன் அவர்களை பிறந்த நாள் அன்று அமலாக்கத்துறை அதிகாரிகள் வீடு புகுந்து தூக்கிய நிகழ்வு பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சுமார் பதினான்கு அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்கள் அனைவருமே சபரீசன் அவர்களுக்கு எதற்காக வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும்? அதுவும் வீடு தேடி சென்று வாழ்த்துக்களை தெரிவித்திருப்பதால் தற்பொழுது பினாமிகளது சொத்துக்கள் அனைத்து விவரங்களும் சபரீசன் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அவரது காலடியில் தான் நாம் விழுந்து கிடக்க வேண்டும் என்பது இவர்களுக்கு புரிந்துவிட்டதா? குறிப்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் எப்ப வேண்டுமானாலும் சபரீசனை கைது செய்யலாம் என்று ஏற்கனவே நாம் பார்த்திருப்போம். அது அவருடைய பிறந்த நாள் அன்று நேற்று நடந்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அமைச்சர் சேகர்பாபுவாக இருக்கட்டும், அமைச்சர் கே என் நேருவாக இருக்கட்டும் மற்றும் எம்எல்ஏக்கள் கனிமொழி, ஆர் ராசா இவர்கள் அனைவரும் நேற்று சபரீசன் அவர்கள் வீட்டிற்கே சென்று அவருக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் திமுகவில் எந்த ஒரு அடிப்படை உறுப்பினரும் பதவியும் இல்லாத சபரீசன் அவர்கள் திமுக தற்பொழுது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது என்றால் அதற்கு சபரீசன் அவர்கள் ஒரு முதுகெலும்பாகவே தான் இருக்கிறார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் திமுக அடுத்த வெற்றியை வெற்றி கொள்ள வேண்டும் என்றால் எந்த கட்சியுடன் நேரடியாக யாரை வேட்பாளராக நிறுத்தினால் வெற்றியடைவார் என்பதையும் சபரீசன் அவர்கள்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அனைத்து விதமான தகவல்களையும் கொடுக்கக்கூடியவர். ஆனால் சபரீசன் அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை, அதாவது ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை நடத்தி வரக்கூடிய சபரீசன் அவர்கள் பணங்களில் அதிக அளவு நிலத்தை வாங்கி அந்த பணத்தை சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததன் காரணமாகத்தான் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை முக்கியமான ஆவணங்களை கைப்பற்றியிருந்தார்கள். அந்த ஆவணத்தை வைத்துதான் தற்பொழுது மீண்டும் சபரீசன் அவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்பொழுது டெல்லிக்கு அழைத்து சென்றிருப்பதாகவும் நேற்று பிறந்தநாள் அன்று இந்த சம்பவம் நடைபெற்று இருந்திருப்பதால் மிகப்பெரிய ஒரு சோதனை களமாக திமுக மாறியிருக்கிறது. மேலும் இவருக்கு வாழ்த்து தெரிவித்த முக்கியமான புள்ளிகளது ஆவணங்களையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சேகரித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.